தமிழகத்தில் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலை கண்காணிக்க மேலும் ஒரு கம்பெனி துணை ராணுவத்தினர் சென்னை வந்துள்ளனர். நாளை மறுதினம் தமிழகத்தில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க துணை ராணுவ வீரர்கள் மற்றும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். மாநிலம் முழுவதும் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் அதிகப்படியான துணை ராணுவ படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரி தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக மூன்று கட்டங்களாக ஐயாயிரத்தி ஐநூறு துணை ராணுவ படை வீரர்கள் வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று சத்தீஸ்கர் மாநிலத்திலிருந்து பிலாஸ்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் எண்பத்தி மூன்று மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வந்தனர். பின்னர் அவர்கள் சாலை மார்க்கமாக காவல்துறை வாகனங்களில் புதுச்சேரிக்கு தேர்தல் பணியில் ஈடுபட அழைத்து செல்லப்பட்டனர். தமிழகத்திற்கு தேர்தல் பணியில் ஈடுபட துணை ராணுவ படையினர் கடைசி கட்டமாக இன்றும் நாளையும் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.